இது நம்ம செடியில் காய்த்த பாவக்காய். நாட்டு பாவக்காய் கொஞ்சம் குட்டையாக தான் இருக்குது. என்னதான் கடையில் காய்கள் வாங்கி சமைச்சு சாப்பிட்டாலும் நம்ம செடியில் ஃப்ரெஷ்ஷாக பறித்து சமைச்சு சாப்பிட்றது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எந்த ஒரு மருந்தும் இல்லாமல் நேச்சுரலாக வளர்ந்தது. அரச்சு வச்ச நாட்டு பாவக்காய் குழம்பு செய்யறதுக்கு பாவக்காயை நல்லா கழுவி நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். வடைச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி எடுத்து வறுத்துக்கலாம். நான் நாட்டு மல்லி தான் சேர்த்துருக்கிறேன். இது கூடவே காரத்துக்கேற்ப வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் மூணுன்னு சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக சீரகம் இதுலேயே சேர்த்து நல்லா வறுபட்டோன்னே மணம் வர்ற அளவுக்கு வறுபட்டோன்னே எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அதே வடைச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே ரெண்டு சின்ன தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நறுக்கி வெங்காயத்து கூடவே வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளியும் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். சின்ன மூடி ஒரு மூடி தேங்காய் எடுத்து சொரவி வச்சுருக்கேன். அதையும் இதோடவே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கினோன்னே தனியாக எடுத்து ஆற வச்சிடலாம். நாட்டு பாவக்காய் கசப்பு அதிகமாகவே இருக்குது. அந்த கசப்பு போகிறக்காக கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பாவக்காயெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வீட்டில் சின்ன குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா இப்போவே பாவக்காயெல்லாம் கொடுத்து பழகிக்கங்க. அப்படி கொடுத்து பழகாமல் விட்டால் பெருசானா அவங்க பாவக்காயே தொட மாட்டாங்க, சாப்பிடவே மாட்டாங்க. பாவக்காய் வதங்குறதுக்குள்ளே மசாலாலாம் அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மல்லி வரமிளகாயெல்லாம் அரைச்சிக்கலாம். நல்லா பவுடராக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி தேங்காயெல்லாம் உள்ளே சேர்த்து அதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாவக்காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். புளி வந்து நெல்லிக்காய் சைஸு நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சோன்னே ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டு பொரிச்சுக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிற மசாலாலாம் இதோடவே சேர்த்துக்கலாம். மஞ்சள்தூள் கொஞ்சம் இது கூட சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்சுருந்த புளியுமே இதோடவே ஊற்றி வச்சிடலாம்.
எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டு வதக்கி வச்சுருந்த பாவக்காயுமே சேர்த்துக்கலாம். பாவக்காய் ஏற்கனவே வதக்கி இருக்கிறனால குழம்பு ஒரு கொதி வந்தால் போதும், காய் நல்லா வெந்துடும். குழம்பு தண்ணியாட்டம் வேணும்னா இப்படியே வச்சுக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் சுண்ட வச்சுக்கலாம். அரச்சு வச்ச நாட்டு பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.